மிக அழகாக இங்கே ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த நாடகத்தினை அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் அடியே ஆர் பி அரியர் நாயனால் இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறேன். இந்த நாடகம் மாத்திரமல்ல, வேறு எந்த நாடகமாக இருந்தாலும் சிறந்த வழியில் கொண்டு சிறப்பாக நாடகத்தை கொடுப்பவங்களை தெரிவித்துக் கொண்டு நாடகத்துக்கான உங்களை எல்லாம் மாப்பிள்ள நம்மளதை குறைக்கிறீங்க மாத்தி ம் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். ஹலோ, இங்க குறைச்சு விட்டீங்க மாப்பிள்ள. ஆ, அங்க எதுல வருதுன்னு பார்த்தா அதை குறைங்க. ஆமா, மொத்தத்துக்கு விசில் வந்தாலும் புல்லட்டுன்னு இழுத்து போடாது எல்லாத்தையும் கீழே. எங்கே நாடகத்தை காண உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்போடு வரவேற்கிறார்கள் Anaiyur கிராம பொதுமக்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்து, சீன் அமைப்பு நாகம்மாள் சீன்கமணி அரசகுலம் உரிமை ஜோதி என்பதை தெரிவித்து, சாப்பாடு அருமையான சாப்பாடு வயிறார சாப்பிட்டா நம்ம சாப்பாட்டுக்கு நான் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கடைசியா சொன்னேன் அப்படின்னா, சாப்பாடு ஒண்ணுக்கு தான் மனுஷன் இந்த கஷ்டப்படுறதே, வேற எதுக்கு? பசின்னு ஒண்ணு எடுக்கலைன்னா நம்ம வேலைக்கு போறதுங்கிற வேலையே கிடையாது. பேசாம கதவை அடைச்சு படுத்துக்கலாம். என்ன ஒண்ணு துளைக்க, ரெண்டு நாளைக்கு சேர்த்து சாப்பிடனாலும் வயிறு கேட்க மாட்டேங்குது, ஒரு நாளைக்கு பட்னியா கிடந்தாலும் கேட்க மாட்டேங்குது, நேர நேரத்துக்கு பசிச்சு தொலையுது. அப்போ உழைச்சு தானே ஆகணும். அந்த சாப்பாடு போட்ட உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. இன்னொன்னு, நான் இன்னைக்கு சாப்பிட வரல அப்படின்னு கண்ணனை கூட என்ன அரியணை வரல சாப்பிட அப்படின்னாரு. அப்புறம் சப்பாத்தி கட்டிட்டு வந்து கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் சாப்பிட இங்க மட்டும் இல்லை, எந்த ஊர்லயும் பெரும்பகுதி சாப்பிட போறதில்லை. நிறைய ஊர்ல என்னை திட்டி கூட இருக்காங்க, என்ன Papoon பெரிய வெள்ளை அவர் மட்டும் சாப்பிட வரமாட்டாரா, நாங்க எவ்வளவு சமைச்சு வச்சிருக்கோம். போகக்கூடாதுன்னு மண்டக்கணம்லாம் இல்லை. ராத்திரியில சாப்பாடு சாப்பிட்டா கொஞ்சம் உடலுக்கு சௌகரியமா இருக்காது, கொஞ்சம் வயிறை ஃப்ரீயா விட்டோம்னா தொழில் பண்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சாப்பிடுறது. இன்னொரு விஷயம் இருக்கு, எனக்கு பந்தியில உட்கார்ந்து சாப்பிடறதுன்னா ரொம்ப பயம் இருக்கு.
என்ன விஷயம்? இதுல என்னங்க பயம்? எப்படி
பொம்பளை ஆளுங்க பரிமாறினாங்கன்னா சந்தோஷமா சாப்பிடுவேன்.
அந்த பழக்கத்தை விடல என்ன?
நீ தப்பா நினைக்கிற, அதல்ல. தாய்மார்கள் பரிமாறும் போது நல்லா கவனிச்சு பாரு, அந்த தாய்மை உள்ளத்தோடு பரிமாறுவாங்க.
சபாஷ்.
மூணு பேர் வச்சுட்டு போவாங்க, ஒருத்தர் வாழைக்காய், ஒருத்தர் வெண்டைக்காய் மண்டி, ஒருத்தர் உருளைக்கிழங்கு கூட்டு, அப்படி வச்சுக்கிட்டே போவாங்கல்ல. அப்படி போகும்போது இந்த ஆத்தா அப்படி திரும்பி அப்படி பார்க்கும், இந்த பையன் எதை முதல்ல கை வச்சு எடுத்து திங்கிறாங்க அதை கவனிச்சதுன்னா அவனுக்கு அது பிடிக்கும் போல இருக்கு, ஒரு கரண்டி சேர்த்து வை. எதை தொடலையோ அவனுக்கு அது பிடிக்காத போல வச்சு வீண் பண்ணக்கூடாது. இப்படி பார்த்து பரிமாறுவாங்க. ஆம்பளையால் பரிமாற வர்றாங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஏங்க அப்படி சொல்றிய?
வரும்போதே புல் போதில் தான் வருவேன். நாடகக்காரங்களுக்கு சோறு ஒன்றும் பள்ளிக்கூடத்து சாவி யாத்தோட வேணும் அப்படின்னா, அப்பா சுந்தரமூர்த்தி சாவி உன் இடுப்புல தாண்டா கிடக்குன்னு பெரியவர் சொல்லுவார். தெரியும், மூடு, நாங்க திறப்போம் கதவை அப்படின்னு போய் அந்த கதவு பூட்டு கூட சண்டை போடுவேன்.
ஏன்
இப்படின்னா இப்படின்னா சாவி உள்ள போகாது. இப்ப நம்ம தான் போய் சாவியை வாங்கி கொண்டா முதேவி இந்த ஹோட்டலையே விட தெரியலையே, நீ கல்யாணம் பண்ணி ஒரு தலையில தீய வாரி கொட்டை கொண்டா அப்படின்னு பூட்டை திறந்து உள்ள போனா அண்டா அண்டாவா இருக்கும்.
இப்ப சமைச்சதெல்லாம்
கொட்டிட்டாங்க, மோர கிடைப்பாரு.
அண்டா மட்டும்தான் இருக்கு.
அண்டா அண்டாவான சாப்பாடு அண்டா அண்டாவா, சிக்கனு மட்டனு கோழி பிரியாணி முட்டை வறுவல் எல்லாம் இருக்கும்.
ஓ சரி சரி சரி.
ஆனா அங்க சாப்பிட போறவன் கிரிக்கெட் விளையாட தெரிஞ்சாதான் சாப்பிட முடியும்.
ஏன்
ஒன்னொன்னா எடுத்து எரி வாங்கி புடிச்சுக்கணும். கப்பு கப்பு ஒருத்தன் இலைய போட்டுக்கிட்டே போவேன், அதை ஒருத்தன் மிதிச்சு கிழிச்சுக்கிட்டே போவேன்.
ஏன்
அவனுக்கு அந்த போதையில கால் மிதி மாதிரி தெரியும் போல. ஒருத்தன் கிளாஸ் வச்சுக்கிட்டே வருவேன், அதை ஒருத்தன் உதச்சு தட்டி விட்டுட்டே போவேன். இதை பூரா புடிச்சு இழுத்து வச்சு இந்த சோத்தை தின்னு விடணும்னான்னு உட்கார்ந்தா அப்பத்தான் ஒருத்தன் சவுண்ட் அங்க இருந்து விட்டான்.
எப்படி?
ஏ மாப்பிள்ளை, அதுக்காண்டி என்ன பரிமாறுற, வேட்டியை மடிச்சு கட்டு, கிளாஸ கட்டுது இல்ல. ஏ மாமு, நாங்களாம் பட்டு வேட்டி கட்டின பாரம்பரியம் தெரியும்லன்னு அப்படி ஏற்றி நெஞ்சில கட்டிடுவேன். முண்ட டவுசர் போட்டிருக்க மாட்டேன், அந்த ஞாபகம் இருக்கா? ஒன்னும் பிரச்சனை இல்லை, அப்படியே பரிமாறிட்டு போனோம்னா போயிடலாம். இந்த பந்தியில தெரிஞ்ச ஆளுகளை பார்த்துருவேன். ஏ தொர்ராஜு, நீ தானே அந்த செல்லு பாட்டு பாடுறாரு, நான் தான் உன்னை போட சொன்னேன், நீ நல்லா சாப்பிடு அப்படின்னு குத்த வச்சு அவன் இலைக்கு முன்னாடி தானே இப்படி உட்காந்து, இது போய் இலையில உட்கார்ந்துருக்கும் தவக்கலையாட்டம்.
என்ன வணக்கம்ண்ணே. ஆமா, ரொம்ப சந்தோஷம்ண்ணே. சரிங்கண்ணே. அட கருமத்தை.
அப்ப தொர்ராஜ் முகத்தை பார்க்கணும். நூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து சோத்த திங்கிறதா சோத்தை வெட்டி என்னடா கர்மாந்திரமே கையை வச்சு தள்ளாலும் போகாத, திரும்ப வரும், எந்திரிச்சும் போக மாட்டான். நல்லா சாப்பிடுமே, எதை சாப்பிடாது. இதுல பக்கத்துல ஒருத்தன் அரை போத, டே சொந்த மச்சனே நானு, எனக்கு வெறும் உருளைக்கிழங்கு வச்சிருக்கேன், ஆள்கிரவுண்டுக்காரனுக்கு மட்டும் கோலா உருண்டை சூப்பெலும்புலாம் வச்சிருக்கேன். அவன் போதைக்கு அது கோலா உருண்டை சூப்பெலும்பா தெரியுது. நல்ல வேளை எடுத்து சூப்பாம விட்டானே. அதுக்கு இவன் ஒரு ஒவ்வொரு இலையாத்தானே வச்சு வரணும், வரிசையா குத்த வச்சு போயான் போல. இதுல ரெண்டு வருஷம் உட்கார்ந்துருப்போம் நம்ம.
ஆ ஆமா.
இங்கிட்டு நம்ம ஆம்பளையார், இங்கிட்டு பொம்பளை பிள்ளைய, இங்கிட்டு நமக்கு குழம்பு ஊத்துறோம்னு இங்கிட்டு பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, நல்லா சாப்பிடு. இது போய் மட்டார்னு அன்னைக்கு அந்த பிள்ளை டான்ஸ்கார பிள்ளை கண்ணை அடிச்சு நண்டி வீங்கி போய் கிடந்து உருளுது அந்த பிள்ளை. யாரோ மாமா மாமான்னு கத்துது அந்த பிள்ளை. பார்த்தேன், ஐயோ இதெல்லாம் பரிதாப கொடுமையா இருக்கேன்னு டக்குன்னு நூத்தி எட்டுக்கு போன போட்டு ஆளை ஏற்றி நேரா மதுரை கொண்டு வந்துட்டேன்.
ஆ எந்த லாட்ஜுக்கு?
லாட்ஜுக்கா அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கு கண் சமாச்சாரம் இல்ல, அரவிந்த் ஆஸ்பத்திரி கொண்டு போட்டா பூரா வெளிநாட்டு டாக்டரா இருக்கேன், கன்ஃபியூஸ் ஆகுறேன்.
ஏன்
எதுல அடிச்சாங்கன்னு தெரியல, இப்படி வீங்கிருக்கு. இரும்புல அடிச்சாங்களா, கம்புல அடிச்சாங்களா, கையில அடிச்சாங்களா, அந்த பிள்ளை சொல்ல மாட்டேங்குது.
ஏன் மாட்டேங்குது?
இவங்க எப்படி இதுல அடிச்சாங்கன்னு சொல்ல முடியுமா? சிரிக்குதாங்க, சும்மா இருக்கு சார் அப்படின்னு. இப்ப நான் போய் டாக்டர் காதுக்குள்ள சொன்னேன், சார் இந்த மாதிரி சாப்பிட்ற இடத்துல பரிமாற பாத்தி ஒருத்தன் போட்டு தள்ளிட்டாங்க. டாக்டர் சொன்னா, அந்த பிள்ளை இங்கே இருக்குன்னா முதல்ல அவனை தூக்கிட்டு வாங்க, எவ்வளவு பேரை கொள்ள காத்திருக்கான்னு தெரியல, இளவட்ட கல்லாட்ட தொங்க விட்டுக்கிட்டு அலையான் போல இருக்கு, முதல்ல அவனுக்கு ஒரு ஆபரேஷன் பண்ணணும்.
ஏன்?
இதுக்கு பயந்துக்கிட்டு தான் நான் பந்தியில சாப்பிட போறதில்லை, ஹோட்டல்னா போயிருவேன்.
ஹோட்டல்ல டேபிள் சேர் போட்டு தானே உட்கார்றேன். அவன் எவ்வளவுதான் வெட்டி தூக்கி கட்டினா டேபிளுக்கு மேலே வந்துட போகுது, ஒரு தைரியம் தான். ஆனா தயவு செய்து உங்களுக்குலாம் ஒரு ஐடியா சொல்றேன். எங்கேயாவது கிடா வெட்டு விருதுன்னு பாண்டி கோயிலுக்கு வான்னு கூப்பிட்டாங்கன்னா ரொம்ப கவனமா போங்க. கண்டிப்பா கிடா வெட்டுனா சிறப்போட தான் இருப்பாங்க. ஒரு ஐடியா சொல்றேன், வீட்டுல இருந்து போகும்போதே பழைய காலன்ற அட்டை இருக்குல்ல, பிள்ளையார் படம் போட்ட அட்டை, அதை கையில எடுத்துக்கிறங்க.
எதுக்கு
சாப்பிட உட்காரும் போது சோறு சூடா இருந்தா வீசிக்கிறதுக்கு ஆகும். இன்னொன்னு, பரிமாற்றி வரும்போது பாருங்க, போதையில வர்றான்னு தெரிஞ்சதுன்னா இந்த அட்டையை இலைக்கு முன்னாடி அப்படி வச்சுக்கோங்க. அவன் என்னதான் குத்த வச்சாலும் அட்டைக்கு அங்கிட்டு தான் உட்காருவேன். நீங்க அட்டையை வைக்கலைன்னா அவன் இலையில கொட்டையை வச்சுட்டேன், அப்புறம் வருத்தப்பட்டு பிரயோஜனம். கவனம் கவனம் கவனம். இங்கே பங்கு வரும் கலைஞர் பெருமக்களுக்கு நமது கிராமத்தின் சார்பிலே ஆரிய விருது கௌரவப்படுத்திருக்கின்றார்கள். ஹார்மோனிய பேரரசு சுரேஷ்குமார் அவர்களுக்கு ஆடை அமைக்கப்படுகிறது. மதுரை அன்பு மகன் பிரகாஷ் அவர்களுக்கு ஆடை அமைக்கிறார்கள். ஆல்ரவுண்டர் துரைராஜ் அவர்களுக்கு ஆடை அமைக்கப்படுகிறது. லய சக்கரவர்த்தி அருமை மாமா ஜோதி அவர்களுக்கு ஆடை அமைக்கிறார்கள். இங்கே யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அம்பாள் யூடியூப் சேனல் உரிமையாளர் சுரேஷ் அவர்கள் மற்றும் R P Hariharan YouTube channel mister Ayyappan அவர்கள். வாங்க, கிராமத்திலிருந்து Gramathu Medai யூடியூப் சேனல் கிராமத்திலிருந்து வந்து பாருங்கன்னு நினைக்கிறேன். Gramathu Medai யூடியூப் சேனல் மூவருக்கும் ஆடி வைக்கின்றார்கள். வாயா வந்து வாங்கிக்க. வா வா ஐயா பை.
என்ன ஆள் உங்களை மாதிரியே இருக்காரு அவரு. அடப்பு தரப்பா.
இப்போ என் மகன் என்னை மாதிரி இல்லாமல் யார் மாதிரி இருப்பியா? இது ஒரு பேச்சுங்க. நான் கல்யாணம் ஆகலைன்னு சொன்னா கூட அவங்களாம் நம்பிடுவாங்களாக்கு.
இவர் இந்த மேடையிலே நகைச்சுவை நடிகராக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளரும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளரும் நாடக உலக செவாலியர் சகலகலா வல்லவர் தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது பெற்ற ஆர் பி Hariharan அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது.
நன்றி. ஆடியை வைத்து கௌரவப்படுத்திய நமது Anaiyur கிராமத்திற்கும் விழா கமிட்டியாளருக்கும் நம்ம நன்றி தெரிவித்த வணக்கம். அதோடு
சீன் அமைத்துக் கொடுத்த எம் நாகம்மாள் சீன் கம்பெனி உரிமையாளர் ஜோதி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஒரு விஷயம் எனக்கு துர்ராஜுக்கு ரொம்ப பிடிச்சது. தமிழக அரசால் எனக்கு மாவட்ட விருதான கலை சுடர்மணி விருது கொடுத்தாங்க போன ஆண்டுல.
ஆனா என்ன அப்படின்னா, இந்த விருது வாங்கினதுல எனக்கு ஒரு வருத்தம், ஒரு சந்தோஷம்.
என்ன வருத்தம் ஏங்க?
விருது வாங்கினது சந்தோஷம். ஆனா மேடையில எந்த நடிகர் விருது வாங்கினாலும் நான் சொல்லலாம், இந்த விருது பெற்ற ராஜவார்த்த அவர்கள், இந்த விருது பெற்ற நாரதர் அவர்கள் சொல்லலாம். ஆனா நான் விருது வாங்கிட்டு நானே விருது பெற்றேன்னு என்னை சொல்லிக்க முடியாது, அது தற்பெருமையா தெரியும். அதனால சொல்லவே மாட்டேன் எந்த மேடையிலையும். ஆனா துர்ராஜ் வந்தா மட்டும்தான் அதை மேடையில அதை சொல்லி அதை கௌரவப்படுத்த, ஒரு கலைஞனை கௌரவப்படுத்துகின்ற அந்த அருமை தெரிந்த என் அன்பு சகோதரனுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்து நம்ம பொம்பளை பிள்ளை அனுப்புறோம். ஒரு முன்னாடி ரசிகர்கள் விருப்பதற்காக மறக்க முடியுமா, யாரும் வெறுக்க முடியுமா? மறக்க முடியுமா, யாரும் வெறுக்க முடியுமா? நினைத்த பொழுதில் கண்ணீர் சுரக்கும், மனதில் கண்ணீர் சுரக்கும், நினைத்த பொழுதில் வீரம் பிறக்கும், அனைத்து உயிர்களும் பெரும் விடுகு முத்தரையரை மறக்க முடியுமா? முத்தரையரை வெறுக்க முடியுமா? மறக்க முடியுமா? எத்தனை கலைகள் அத்தனையும் கற்ற சித்தரவர் அல்லவா? சித்தரவர் அல்லவா? ஆ, எத்தனை கலைகள் அத்தனையும் கற்ற சித்தரவர் அல்லவா? அவர் இத்தரை மீது சத்தியவான் மறு புத்தன் பிறப்பல்லவா? முத்தரையர் இத்தரை மீது சத்தியவான் மறு புத்தன் பிறப்பல்லவா? முத்தரையரை மறக்க முடியுமா? யாரும் வெறுக்க முடியுமா? அந்நிய காலடி புண்ணியம் என்றென்று ஆண்ட கொடுமை அன்று, அந்நிய காலடி புண்ணியம் என்றென்று ஆண்ட கொடுமை அன்று, இந்திய மண்ணை வணங்கிய தலைவரை நானே குற்றவாளிதான் என்று இந்திய மண்ணை வணங்கிய தலைவரை சொன்னானே குற்றவாளிதான் என்று. முத்தரையரை வெறுக்க முடியுமா? யாரும் மறுக்க முடியுமா? நினைத்த பொழுதில் வீரம் பிறக்கும், நினைத்த பொழுதில் வீரம் பிறக்கும். அனைத்து உயிர்களும் பெரும் பெரு முத்தரையரை வணங்க முடியுமா? யாரும் வெறுக்க முடியுமா? மறக்க முடியுமா? ஹலோ ஹலோ. ஒரு கோலக்கிளி சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. அது இப்ப வருமோ எப்ப வருமோ? ஒரு சோழ குயில் சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது நெஞ்சம் கெட்டு நினப்பும் கெட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. ஒரு சோழ குயில் சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது நெஞ்சம் கெட்டு நினப்பும் கெட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. எப்ப வருமோ எப்ப வருமோ ஆசை போறந்தா அப்ப வருமோ? ஒரு சோழ குயில் சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது நெஞ்சமும் கெட்டு நினப்பும் கெட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. அந்த மாமரத்து சோலைக்குள்ளே அண்ணல் நாளிலே நல்ல சோடியுடன் பாட்டெடுத்த பொருள் நாளிலே.
அந்த மாமரத்து சோலைக்குள்ளே அந்நாளிலே நல்ல சோடியுடன் பாட்டடித்த ஒரு நாளிலே ரெண்டு முறை சுத்தி தேர சுத்தி ஒன்னா போனது, அது ஒன்னாருந்த காலம் இப்போ எங்கே போனது? நாடு பக்கம் தேடி தேடி நல்ல நெஞ்சு வாடுதடி, கூவுகிற புகழெல்லாம் என்ன வந்து வாட்டுதடி. இப்ப வருமோ எப்ப வருமோ போட்டி இருக்கே ஒத்து வருமோ? ஒரு சோழ கூயல சோடி இதனை தெடுது தெடுது மானே, அது நெஞ்சமும் கெட்டு நினப்பும் கெட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. அடிமுய் ஏறித வச்ச கிளி போராடுது, அத போய் ஏறித வச்ச கிளி சீராடுது. அடிமுய் ஏறித வச்ச கிளி போராடுது, அத போய் ஏறித வச்ச கிளி சீராடுது. இது யார சொல்லி குத்தம் என்ன, எல்லாம் நேரம்தான். அடி உன்னோடு ஒண்ணு சேராவிட்டால் என்றும் பாரந்தான். சித்திக்கும் சங்கரும்பே இத்தனை நாள் எங்கிருந்தேன், ஓட்டிவிட்ட தேனரும்பே போதுமடி உங்குரும்பே. விட்ட குறையோ தொட்ட குறையோ இந்த உறவு என்ன முறையோ? ஒரு சோழ கூயல சோடி தன்னை தெடுது தெடுது மாறி, அது நெஞ்சமும் கெட்டு நினப்பும் கெட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. எப்ப வருமோ எப்ப வருமோ ஆசை போறந்தா அப்ப வருமோ? ஒரு சோழ கூயல் சோடி தன்னை தெடுது தெடுது மாறி, அது நெஞ்சமும் கெட்டு நினப்பும் கெட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. ஒரு சோழ கூயல் சோடி தன்னை தெடுது தெடுது மாறி, அது திக்கும் கெட்டு தசையும் கெட்டு நிக்கிது நிக்கிது முன்னே.
ஐ என்னைய பார்த்தோன்னே கேமராமேன் பார்த்து என்னை பார்த்தோன்னே தான் சிரிப்பாரு. என்ன இந்த பக்கத்து அரை கலர் சட்டை போட்டிருக்காருல்ல, அவர் என் ரசிகர்.
ஆமா. ஓ அப்படியா?
சும்மா இல்ல. ஆ எனக்காண்டியே எங்க இருந்தாலும் கேமரா தூக்கிட்டு வந்துருவாப்புல. ஆ
ரசிகரா இல்ல பெரியரா?
ரசிகர் தான், வேற ஒண்ணும் இல்ல. போட்டோ எடுக்கிறதோட சரி. ஆ என்னைய படத்துல எல்லாம் போடுறேன்னு இருக்காப்புல.
படம்
ஆ அவருக்கே வாய்ப்பு கிடைக்கல.
படம் அவர் எடுக்கிறாரா?
இல்ல இல்ல, அவரும் நானும் தான். அவர் கேமராமேன், நான் ஹீரோயின்.
ஓஹோ, படம் ஏமா எப்ப படம் பூஜை போடுறீங்க?
ஹீரோக்கு என்ன ஆள் தேடிக்கிட்டு இருக்கோம், இன்னும் கிடைக்கல எங்களுக்கு. இன்னும் பணம் கொடுக்க ஆள் இல்லை எங்களுக்கு. இன்னும் யாரும் பணம் சீக்கிரப்பட்டு யாரும் எங்களுக்கு கிடைக்கல கிடைக்கல பைனான்சர் கிடைக்கல.
பைனான்சியர் கிடைக்கல.
ஆமா, படம் எடுக்கிறவங்களே எப்படி அப்படியே முழு படமா எடுப்பீங்களா இல்ல பிட்டு பிட்டா எடுப்பீங்களா?
ஆ ஆ நாங்க என்ன பிட்டு படமா எடுத்துக்கிட்டு இருக்கோம்? என்ன நீங்க என்ன எங்களை பார்த்தா அப்படி இதெல்லாம் நீங்க கட் பண்ணுங்க, நம்மளை கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு, சாணம் பேசுற மாதிரி இருக்கு நம்மள.
இல்லங்க, இருக்கிற காய் அது அது குறும்படம் சொல்லுவாங்க, குறும்படம்.
ஆ குறும்படம் அந்த மாதிரியா? இல்லைங்க, நாங்க முழுசா எல்லா படத்தையும் எடுத்து போடலாம்னு நினைக்கிறோம். பார்க்கத்தான் ஆள் இல்ல. ஏ ஆத்தா அத்தரமா
ஆதரமா வாரியா
நானும் பார்த்தா பார்க்காமலே
ஏ ஆதரமா ஆதரமா வாரியா
அவரமும்
அழக துடிச்சிருக்கு
அக்கரமோ
தவிர தவிச்சிருக்கு அழக துடிச்சிருக்கு தவிர தவிச்சிருக்கு
அண்ணே மூஞ்சி எடுக்கிறீங்களே, நீ இங்கேயே வச்சு எடுக்கிறதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு. இப்ப நான் காலத்துக்கு ஆடுவேன் எடுக்கணும்.
என்ன எடுக்கிற நீனு? நான் இந்த பக்கம் காலத்துக்கு போது அங்கிருந்து இங்கிட்டு தாவரமா இல்லையா? எனக்கு ரெண்டு பேர் காவலாளி இருக்காங்க.
கருப்பு பூனைப்படை ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருமே என் பாதுகாப்பு தான்.
ஆமா, இந்த ஊரை விட்டு நம்ம போறது நமக்கு அவங்கதான் காவல்.
இன்னைக்கு அரண்மனையை காப்பாற்ற வேண்டிய வேலை இல்லை.
அப்படியா?
நான் போறேன்
இவன் பின்னாடி நாயக தோட்டத்துக்கு வாடுற பார்த்ததுக்கு
தெரியுற அழக பார்த்ததுக்கு
ஏ ஆத்தா வாரியா
நான் பார்த்தா
பக்கமே போறியா.
தீர்மானம்னா அப்படி வைக்கணும், சும்மா இல்ல. அதனால பெல்ட் அடிச்சு தீர்மானம் அங்க வச்சு சீனோட தாவிக்கு போய் அங்க விடுங்க. அதுல இருந்துதான் இப்ப தீர்மானம் வைக்கிறது இல்ல. நீ இப்படி காலை புலந்துட்டு படுத்தினா எப்படிடா Nadagam விளங்கும்? எப்படிடா எந்திரிச்சு உட்கார்றா? பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், வாழான கன்னி பொண்ணு
நீயும் வாடாத ரோசா கண்ணு,
வாழான கன்னி பொண்ணு.
நீயும் வாடாத ரோசா கண்ணு, உயிரை நீ எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
நல்லா இருக்கானே இப்ப மட்டும் நல்லா திருப்பியே நீனு.
எங்க ஒரு ரசிகர் அழகான
யாராச்சும் நான் இங்க எடுத்து
போகும் வீதியடி போயிருந்தேன். உயிரை நீ எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
தொட்டிலையும் எட்டெடுத்து
ஓடா.
என்ன கேமராமேன்? ஓகே. ஏங்க நமக்கு வந்த வியாபாரத்தை சரியா பார்க்கணும். நம்ம வியாபாரத்தை என்ன ஆடல் பாடலுமா இருந்தாலும் என்ன ஆட்டமா இருந்தாலும் நம்ம வியாபாரம் கரெக்டா இருக்கணும்.
ம்.
ஆடினாலும் பாடினாலும் தொழில கவனம் வேணும்.
தொழில கவனமா இருக்கும். ஏதாமா ஆ நாங்க அதெல்லாம் எல்லா விஷயத்துலயும் கரெக்டா இருப்போம்.
கூட்டம் கடுமையா இருக்கு, நீங்க பார்த்தாலும்
ஆமா, கூட்டம் பயமா பயங்கரமா இருக்கு. யார் யார் வீட்டுல என்னென்ன வேலையோ அதெல்லாம் நம்ம பார்ப்போம். எந்த வேலையா இருந்தாலும். எங்க தொழில் என்ன நீங்க கேட்க மாட்டீங்களா?
என்னடா சொல்ற? அண்ணன் பேசிக்கிறான்ல.
எங்க தொழில் எங்க தொழில் தெரியுமா தெரியாதா?
எங்க தொழில் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்ன தொழிலு?
நாங்க என்ன சமையலுக்கு பாத்திரம் விளக்க வந்தோம்? என்ன நீங்க எப்படி கேட்டுட்டீங்க? நீங்க பைப்பெல்லாம் பிளம்பருங்க நானு.
அப்படியா?
பைப்பெல்லாம் வேலை பார்க்குற வேலையெல்லாம் என் வேலை தான்.
பைப்புனா எந்த எந்த பைப்பு?
எங்க வீட்டுல ஒரு அடி பைப்பு சும்மா கிடக்க.
ஹலோ, இருங்க.
அட ஏங்க நீங்க வேலை?
என்னென்ன பைப்பு? அடி பைப்பு, திருகு பைப்பு, இந்த
திரு பைப்பு, சுத்து பைப்பு, கையை நீட்டா தண்ணி வர்ற பைப்பு,
எத்தனை வகை பைப்பு இருக்கோ
போர் மட்டும் நீங்க போடுங்க, பைப்பை நாங்க இழுத்துக்கிறோம்.
அப்படியா?
அந்த மாதிரி என் வியாபாரம் அது.
எதுக்கு தேவையில்லாம?
ஆமா, எங்க அப்பா வியாபாரம் என்ன தெரியுமா?
ம்.
அவர் லப்பர் படத்தையெல்லாம் பூசுற வேலை எங்க அப்பாவுக்கு தான்.
உங்க அப்பாவுக்கு.
எங்க அப்பாவுக்கு ஆ எல்லாமே பூசுறா எங்க அப்பா.
ஆமா, பிளாஸ்டிக் பாத்திரம் பூரா அது பூரா நம்ம பூச்சி கொடுக்குறது.
கைய நீட்டி I love you செல்லம். முன்னாடி ரெண்டு பிள்ளை உடச்சிட்டாங்க போல.
பழைய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது ஓட்டி அடிக்கிறது அடித்தருவாங்களே. பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டி அடிக்கிறது ஈயம் பூசுறது அடித்தருவாங்களே. வாங்க வாங்க வாங்க.
உடஞ்சு போன பிளாஸ்டிக் பாத்திரங்களை சரி பண்ணி கொடுக்கிறதே.
ஏ போயா போற பாரு. பழைய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது ஓட்டி அடிக்கிறது அடித்தருவாங்களே. அதான் வீட்டுல பழைய பாத்திரங்கள் ஈயம் பூசுறது இருந்துச்சுன்னா கொண்டு வாங்க.
பைப்பு இப்ப ஏதாவது வேலை பார்க்கணும்னா என்கிட்ட கொண்டு வாங்க. பழைய பைப்புக்கெல்லாம் நட்டு போடுறது, டைட்டு வைக்கிறது, எல்லாமே வாசல் போடுறது எல்லாமே நம்மளோட வேலை தான். கொண்டுட்டு வாங்க, எல்லா வேலையும் நாங்களே பார்த்து கொடுப்போம். உங்க வீட்டிலே கொண்டாந்து நாங்க மாட்டி விடுவோம்.
Hello ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ.
வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க,
அடிபட்ட உட
Hello அம்மா, கும்பிட்றேன்.
எங்க கிட்டே போடுங்க.
ஒரு ஏவாரி ஒரு இடத்துல தொழில் பண்ணிட்டு இருக்கேன்ல, அங்க வந்து இடைஞ்சல்.
வாங்கம்மா வாங்க, எங்க கிட்டே போடு.
ஹலோ சொல்லிட்டு இருக்கேன்ல,
இருங்க, வாங்க ஐயா வாங்க.
வாங்க மயிர புடுங்க. நான் வேலை பார்த்துட்டு நான் காலையில இருந்து போனி ஆகாம இருக்கு. ஏதாவது ரெண்டு அண்டா வந்துச்சுனாக்கா ஈத்த பூச்சிட்டு தான் செலவுக்கு டிப்பனுக்கே காசு இல்லாம தெரிஞ்சு இருக்கேன். ஏதாவது ஓட்டை விட்டு அடைக்கலாம், அடுத்த வீடு போகலாம்னு வந்தா இங்க வந்து இடையூறு பண்ணிட்டு இருக்கேன். பழைய வாத்திரங்களுக்கு ஈய பூசுறது ஓட்டை வைக்கிறது அடித்தருவாரு.
பைப்பு போடுறது, வாசல் போடுறது எல்லாம்.
டென்ஷன் ஆயிடுச்சு.
பழைய பிளாஸ்டிக் பாத்திரங்களை சரி பண்ணி கொடுக்கிறதே.
அட யாரா நீ? மொத்தமா ஒரு தடவை தான் இருக்கீங்களாடா? அப்பா நான் ஆனையூர்ல நிக்கிறேன், நீ அங்கிட்டு கோசா குளம் போ, நீ அங்கிட்டு தனக்கு குளத்துக்கு போ.
எங்களுக்கு நீங்க வழி சொல்லக்கூடாது.
ஏங்க எங்களுக்கு நீங்க சொல்லக்கூடாது. அங்க
ஒரு வியாபாரி
நான் சொல்றது கேளு, டென்ஷன் ஆகிட்டு இருக்கேன்.
ஏ
காலையில போனி ஆகாம வயிற்றுச்சல் உட்கார்ந்து இருக்கேன், இடைஞ்சல் பண்ணாத.
ஏ உனக்கு டீ வேணுமா? நான் வாங்கி தர சொல்றேன். ஏன் இப்படி வாழ் வாழ்ந்து கத்திக்கிட்டு கிடக்குற?
அப்படி ஒண்ணும் உங்கள்கிட்ட ஓசுல டீ குடிச்சிட்டு போறதுக்கு நாங்க ஒண்ணும் பிச்சைக்காரன் இல்ல.
அப்புறம் என்னத்துக்கு உனக்கு பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை?
என் வேலை பார்க்க ஒரு டென்ஷன்.
ஓ உட்காரியா, கட்டுப்பா கிளப்பி இருக்காத. நான் ஏற்கனவே பார்த்து
பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டி எடுக்கிறது ஈயம் பூசுறது அடித்தரு போறது
பழைய பைப்புக்கு வாசல் போடுறது எல்லாம் பாக்குறது எங்க வேலை. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, எங்க கிட்டே போடுங்க.
மயிரை புடுங்குங்க.
உடஞ்சு போன பழைய பிளாஸ்டிக் பாத்திரங்களை ஒட்டி கொடுக்கிறது
உங்ககிட்டயே போட்டுட்டா. ஏய், பிளாஸ்டிக் பாத்திரம் பூரா உடஞ்சதுன்னா இப்ப யாரும் வாங்குறதில்ல, பழைய ஜாமான் தான் போடுறாங்க. மரியாதையா நீ உன் கடையை மூட்டை ஏறு.
அது ஏன் தவறியா?
ஏன் ஜாமானத்தை தூக்கி வச்சிருக்க?
யோ ஓன் ஜாமானோ ஏன் ஜாமானோ அது எனக்கு கீழே இறந்துச்சுன்னா அங்க எதோ இருந்தாலும் அள்ளிடுவோம்.
ஏன் ஏய் ஏய் ஏறு, கஸ்டமர் கொடுத்துட்டு போயிருக்காங்க, பூசி வச்சிருக்க.
அப்பா இதை இரும்பு கடையில போடுங்கப்பா.